வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 9:30 மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் நிலவரம் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக சனி நேரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேருந்தே க்யூ போவோம், அந்த பேரிகார்ட்லேயே அப்படியே போவீங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கிறதால சொல்லிட்டு எந்த ஒரு பேரிகார்டும் இல்லைங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்தர் உங்களுக்கே தெரியும், பக்தர்கள் மட்டும் அப்படியே ஃப்ரீயாக வராங்க. எப்படி எல்லா சன்னதியும் சென்று வழிபடுறாங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து 5ஆம் பிரகாரத்தில் இருக்கோம். இப்போ இன்னும் 4ஆம் பிரகாரம் 3ஆம் பிரகாரத்துலாம் பக்தர்கள் கூட்ட நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம அண்ணாமலையார் கோயில் கொடிமரத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. அதாவது 3ஆம் பிரகாரத்தில் இருக்கோம். அங்கே ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா, ராஜகோபுரத்தாண்ட கியூ காமிச்சாங்கள, அதோட கியூ தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ₹50 சிறப்பு கட்டண தரிசனத்துக்கான வழிங்க. பக்தர்கள் கூட்டம் அங்கேருந்து வந்தே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் தாங்க இருந்துச்சு. நீங்கள் மற்ற நாள், அதாவது சனி நேரில் வரத்தோட இந்த மாதிரி கூட்டம் குறைவாக இருக்க நேரத்தில் வந்தீங்கன்னா எல்லா சன்னதியும் சென்று வழிபடலாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சில அங்கே பாருங்கள், சம்பந்த விநாயகர் இருக்குது, பக்தர்கள் போய் வழிபடுறாங்க. அந்த மாதிரி அண்ணாமலையார் கோயில் இருக்க சுற்றுப்பிரகாரம் இருக்கக்கூடிய எல்லா அனைத்து சன்னதியும் சென்று வழிபடலாங்க. நீங்கள் கூட்டமாக இருக்க நாள் வந்தீங்கன்னா எந்த சன்னதியுமே வழிபட முடியாதுங்க. அப்படியே க்யூவில் வருவீங்க, அப்படியே க்யூவிலேருந்து அண்ணாமலையார் தரிசிப்பீங்க, அம்மனை தரிசிப்பீங்க, அப்படியே போயிட்டு வெளியே போயிடுவீங்க. இதேமாரி நீங்கள் கூட்டம் குறைவாக இருக்க நேரத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா சன்னதியும் சென்று வழிபடலாங்க. நீங்கள் இப்போ அண்ணாமலையார் தரிசிக்க வந்தீங்கன்னா ₹50 சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளாவே தரிசனம் பண்ணிடலாங்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம். பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனங்க. பொது தரிசனத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் குறைந்த அளவில் தாங்க இருக்குது. நீங்கள் பொது தரிசனத்துலேயும் வந்தாலும் அண்ணாமலையார் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளாகவே தரிசனம் பண்ணிடலாங்க. ஏன்னா பார்த்தாலே தெரியும், பொது தரிசனத்தில் பக்தர்கள் கூட்டமே இல்லை, காலியாக இருக்குங்க.